ஈஸ்வரியும் சர்வபூதானாம் தாமே பக்வயே ஸ்ரீயம் அஸ்ரீ மே பஜது அலக்ஷ்மி மே நெச்சது. நெத்தில வச்சுங்க எல்லாரும். சந்தனம் நெத்தில வச்சுங்க. கந்தத்வாராம் துராதர்ஷனத்ய புஷ்டாம் கரிஷினீம் ஈஸ்வரீம் சர்வபூதானாம் தாமே பக்வயே ஸ்ரீயம் ஸ்ரீ மே பஜது அலக்ஷ்மி மே நர்ச்சது.
அண்ணா சரணண்ண சரணண்ண முன்னாடி வாங்க.
சந்தன குங்குமம் எடுத்துங்க எல்லாரும்.
வினோத் வாப்பா உள்ள.
இருந்தோம் இருந்தோம்.
சதமானம் பவதே சதாயு சததேந்திரியே ஆயு சேவேந்திரியே. நான் பார்த்து நான் பார்த்து ஆ நீங்கள் ஆயுஷேவேந்திரிய பிரதிதிஷ தனம் தானியம் வசுபக புத்திரலாபம் சதசம் பத்திரம் தீர்க்கமாயுகோ. அக்ஷரம் வச்சுக்கிறீங்களா? ஃப்ரீயாக இருக்குது. சொல்லுவாங்க. ஜென்ஸ் மட்டும் பிராணாயாமம் பண்ணிங்கோ. அந்த மூக்கை மட்டும் பொத்திங்கோ, மூக்கை பொத்திங்கோ. ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் ஸ்வாஹா ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகம் சத்யம் ஓம் தத்சவி துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ ந பிரச்சோதயாத். வலது வல வலது காதை தொட்டும், வலது காதை தொட்டு சிவாய நமகான்னு சொல்லி வலது காதை தொடுறது என்னன்னா, சிவனுடைய தலையில் கங்காதேவி வழியிறது ஐதீகம். அப்போ வலது காதை தொடும்போது கங்கை வழியிறும்போது தொ தொடும் பொழுது நம்மளுடைய இந்த பூதம் உடல் வந்து சுத்தமாகுது. அது இப்போ இடது கை கீழே வச்சு வலது கை வச்சு மூடிக்கும். சங்கல்பம் பண்ணிக்கலாம். அவங்க பேர் சொல்லும். மமோபாத்த சமஸ்த துரித சத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞையா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். உங்களோட சார் உங்கள் பேர் சொல்லுங்க.
பழமலை.
என்ன சார் கோத்திரம்?
கே ஆ சிவகோட்டை.
சிவகோத்தபஷே கே பழமலை நாமதேசிய என்ன நட்சத்திர குடும்பான மந்தவர்கானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தி சலத்திரம் தளர நிவாரணார்த்தம் மனசி சந்தோஷகர பிராப்தியர்த்தம் திருப்பதி அலமேல் மங்கன் சமேத கிருஷ்ண வெங்கடேஸ்வர ஸ்ரீ நாமியாகாம். நட்சத்திரம் கொத்த சொல்லுமா? சந்தோஷகர பிராப்தியர்த்தம். எல்லாரும் தொட்டுங்க, அப்படியே எல்லாரும் தொட்டுங்க. சம்சார நமக அக்ஷோபலமத்ர நமக மத்தியா நமக உன்மத்தியா நமக சுர சுரக்ஷகா நமக தேவேஷ நாமதே நமக. நம்மளுடைய வைப்ரேஷன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த புஷ்பத்தில் வந்து அந்த வைப்ரேஷன் சேரும். அதுதான் கடைசியில் சுவாமிகிட்ட போய் நம்ம சம சமர்ப்பணம் பண்ணுறது. அந்த பிரார்த்தனை சுவாமியை ஏற்றுப்பா. அந்த சங்கல்பம் கொடுக்குறது, அந்த மஞ்சள் அரிசி அக்ஷதை கொடுக்குறதெல்லாம் நோக்கம் என்னன்னு கேட்டால், நம்மளுடைய கையிலிருந்து போகும்போது அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான்.
மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின்பாதத்தில் தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாளி அரி துயிலு மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமியே. தடைகளுக்கு அதிகாரி. அதனால தான் மாதத்தில் ஒரு நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி, விக்னஹர்த்தா விக்னஹர்த்தா அப்படிங்கிறது. அந்த விக்னத்தை போக்கக்கூடிய விநாயகர் தான் மாதத்தில் ஒரு நாள் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு வருது. மாதத்தில் ஒரு நாள் சங்கடஹர அப்படின்னா போக்குதல், சங்கடத்தை போக்குதல். அவரை சங்கடத்துக்கு அதிகாரியும் அவர் தான் இருக்கிறாரு. சங்கடத்தை போக்குறதும் அவர் தான். எப்படி வந்து ஒரு பூட்டு வந்து அதுவாக பூட்டி வாகனத லட்டுகம் நிவேதயாமி. ஏமா மாலை ஏன் கழட்டிட்டீங்க? சிரமமா இருக்கா?
அப்படியே போட்டீங்க பாருங்க. அண்ணா வாங்கண்ணா, ஆனந்த் வாங்க. கேமரா மட்டும் உள்ள விட்டுருங்க. ஆனந்த் சார்.
பிடிமா பிடிமா.
ஆ வாங்க வாங்க.
நடிக்கிறேன், டைரக்ட் பண்ணுறேன்.
ஓகே.
ஏற்கனவே ஒரு படம் பிக்கப்புன்னு படம், அதுவும் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அது என்னுடைய தம்பி வினோத் ப்ரொடக்ஷனில். இப்போ வந்து நான் என்னுடைய இனிய நண்பர் சகோதரன் சொல்கிறது தான், என்னுடைய ஃபேமிலி டாக்டர் சொல்கிற தினகரன் வந்து இது மூணாவது படைப்பு. இந்த படத்தை வந்து என்னை டைரக்ட் பண்ணுன்னு சொல்லி அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த படம் மேலும் மேலும் நல்ல வெற்றி பெற்று அவர் தொடர்ச்சியாக படம் பண்ணணுங்கிறது என்னுடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். இதுக்கு உறுதுணையாக என்னுடைய இனிய நண்பர் வினோத் அவர்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த படத்தை பேர் வந்து பவர் லட்டில் டிடெக்டிவ் கதை தான். ஒரு ஹோட்டலில் ஒரு மர்டர் நடக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்குங்கிறது கதை. இதில் காமெடி எல்லாமே வரும். சொல்கிறேன், இது டிடெக்டிவ் கதை தான், அது துப்பறியும் கதை.
ஓகே.
ரொம்ப விறுவிறுப்பாக காமெடியாக நல்லா போகும். அதுக்கு மேலாக என்னுடைய நண்பர் ரவி அவரும் இந்த இடத்துல இருக்கார். மற்றும் என்னுடைய இன்னொரு சகோதரர் இதற்கும் மேலாக இந்த படம் வெற்றி பெற உங்களுடைய உறுதுணையும் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் கண்டிப்பாக படம் வெற்றி பெறும். அதுக்கு எல்லாமல்ல இறைவனை வேண்டி எப்படி இந்த எலெக்ஷன் முடிஞ்சு உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
எங்கே சிட்டிலையா வெளியில் எங்கேம்மா?
ரெண்டு இடம் லொக்கேஷன் வச்சுருக்கோம், சென்னையும் வேறு ஒரு இடமும்.
ஓகே.
இது வெகு சீக்கிரத்தில் ஒரே ஷெடியூல்லே படத்தை முடிக்கலாம்னு இருக்கோம்.
உங்களை தவிர மற்ற நடிக்கிற நடிகர் நடிகைகள் யார்?
இவங்க நடிகை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரை, இன்னும் டிசைட் ஆகலை.
ஆ.
அது வந்தோடனே நான் அடுத்த இதில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
வணக்கம். ஸோ இந்த படம் வந்து அண்ணன் பவர் ஸ்டார் நடிக்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரியும் அவரை பற்றி. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ஒரு காமெடி ப்ளஸ் த்ரில்லர் இது வந்து பண்ணணும் அப்படின்றது வந்து எங்களோட ரொம்ப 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 நாள் ஆசை. ஸோ அதனால் இதை இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க அவரே பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை.
பவர் ஸ்டார் இப்போ அரசியலில் இருக்கீங்களா சார்?
அரசியலில் இனிமேல் தான் வரணும் சார்.
நீங்கள் இருக்கீங்களா இப்போது? சமீப காலத்தில் அரசியலில் எதுவும் நீங்கள் எதுவும் இது பண்ணலையே, பேசலையே?
இல்லை பேசுவேன் இனிமேல். நாளையிலேருந்து தான் நான் எலெக்ஷன் டியூட்டிக்கு போகணும்.
ஓகே.
கண்டிப்பாக
வழக்கம் போல் ஏடிஎம்கே தானே?
சொல்கிறேன் நான்.
ஓகே.
கேளுங்க.
நீங்கள் இந்த படத்தில் நீங்கள் எப்படி வந்தீங்க? உங்களுடைய உங்களுடைய இது என்ன? வேறு பழைய படங்கள் வேறு படங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ரீசெண்டாக குண்டூர் மிர்ச்சி அதை பண்ணியிருக்கேன். மகேஷ் பாபு ஆ, தெலுங்கு படம் ரோல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
தெலுங்கு படம். ஆ.
இப்போ இந்த படத்தில் பவர் ஸ்டாருக்கு பேரை பண்ணிகிட்ருக்கேன். ஹைதராபாத். I'm Sri.
Name என்ன?
Sri.
Sir, இது வந்து ஒரு comedy thriller subject. Power star தான் மெயின். அதாவது எப்படின்னா, ஒரு மர்டர், அந்த மர்டர் பின்னாடி இருக்கிற இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹியூமர், இதெல்லாம் வச்சு ஓவராலாக ஒரு ஒரு மிக்சட் காமெடி மூவியாக இருக்கும் இது.
கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் பண்ணுறீங்களா அல்லது பவர் ஸ்டார் சீனிவாசனுக்காக பண்ணுறீங்களா?
இல்லை சார், ஸ்டோரியும் பிடிச்சிருக்கு.
ஆ.
இவங்க ஆக்டிங், இவங்க காமெடி சென்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
உங்களுக்கு என்ன கேரக்டர்?
இவங்க பேரை பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இல்லை, அதான் என்ன கேரக்டர், என்னவா வரீங்க?
அவங்க கூடவே ட்ராவல் ஆகும் சார். அது எல்லாமே சொல்ல முடியாது.
சரி சரி.
நீங்கள் சந்தானம் சார் கூடலாம் நிறைய படம் பண்ணியிருக்கீங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம்.
இப்போ டைரக்ட் பண்ணுறீங்க நீங்கள். இந்த படத்தில் சந்தானம் சார்கிட்ட நடிக்கிறதுக்கு ஏதாவது கெஸ்ட் கேமியோ ரோல் மாதிரி கேட்க கேட்டிருக்கீங்களா, கேட்பீங்களா?
இல்லை இல்லை கேட்கல, கேட்க மாட்டேன். அது இந்த படத்தில் எல்லாமே நல்ல ஆக்டர்ஸ்லாம் வராங்க. அவரும் பண்ணுவார், ஆனால் அவர் பிஸியாக இருக்கார். கண்டிப்பாக நானும் அவரும் சேர்ந்து பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த கண்ணா லட்டு திங்க ஆசை மாதிரி இதில் வந்து பவர் லட்டுன்னு பேர் வச்சுருக்குறோம். கண்டிப்பாக அந்த லட்டுன்னு வச்சாலே பயங்கர ஹிட் ஆகும். இது நானும் வினோத் டாக்டர் எல்லாம் கலந்து ஆலோசித்து ரொம்ப நாளாக எந்த பேர் வைக்கலாம்னு டிசைட் பண்ணும்போது சரி பவர் லட்டு not not seven வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும். இந்த படமே டைட்டிலே நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட் படம் வந்து உப்புமான்னு ஒரு படம் பண்ண போகிறோம். அதுவும் காமெடி சப்ஜெக்ட் தான். போட்டிகள் இருக்குது படத்தில் சினிமா உலகத்தில். இப்போ பெரிய பெரிய பேனர்லாம் போகிறதுனால இப்போ நான் ஒரு மூணு படம் ரெடியில் இருக்குது. அது எப்படியும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக பெரிய பேனர் படத்தோடு நம்ம படம் போட்டி போடும். அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். இனிமேல் தொடர்ச்சியாக நான் படங்கள் நிறையா பண்ணுவேன். இது எனக்கு வந்து மூணாவது படம் டைரக்ட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு படம் லத்திகா, செகண்டு பிக்கப்பு, இப்போ பவர் லைட்டுன்னு சொல்லி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்க வந்துருக்கீங்க, டைரக்ட் பண்ண வந்திருக்கீங்க.
ஆ
உங்களுக்கு நடிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கா, இல்லை டைரக்ஷன் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கா? எந்த எதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம்? ஒரு இயக்குனராக வரணும்னு ஆசையா, அல்ல ஒரு நடிகனாக வரணும்னு ஆசையா, இல்லை ரெண்டும் வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்லை, எந்த கேரக்டர் வந்தாலும் நம்ம பண்ண தயாராக இருக்கேன். டேரக்டர் பண்ணவும் ஈஸி தான், நடிக்கிறதும் ஈஸி தான். அதாவது இந்த கலை உலகத்தில் இந்த சினிமாவில் வரும்போது எதுவுமே கடினம்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது ஒரு சேலஞ்சு எடுத்தால் தான் நம்ம பேர் புகழ் கிடைக்கும். அதனால் சினிமா வந்து எனக்கு என்னுடைய ரத்தத்திலே ஊறிடுச்சு. அதனால் என் உயிர் மூச்சு இருக்கிற சினிமா சினிமா தான் நான் போவேன். அதனால் இதான் வேணும் அது வேணும் நான் எந்த படத்துலையுமே கேட்டதில்லை. யார் நடித்தாலும் நடிக்கலாம்னு எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அந்த கேரக்டர் நான் நல்லா சிறப்பாக பண்ணுவேன். இந்த படத்தில் நல்லா டேரக்டர் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.